உங்களை மாதிரி எனக்கு சாஃப்டாலாம் இருக்க தெரியாது. யாராச்சும் என்ன கோவப்படுத்துனாங்கன்னா நான் சும்மாலாம் இருக்க மாட்டேன்.
சரி, ரவிய மூஞ்சில குத்துவீங்கன்னு சொல்றீங்க. இதே நான் உங்களை கோவப்படுத்தியிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
பாத்தீங்கல்ல எவ்ளோ நெகம் ஷார்ப்பா வச்சிருக்கேன்னு, அப்படியே கீறி விட்டுருவேன்.
ஐயோ, நானும் உங்களை கோவப்படுத்தலைங்க.
ம்.
சரி, இப்போ அத்தை உங்களை கோவப்படுத்துற மாதிரி பேசினா என்ன செய்வீங்க?
அப்படிலாம் பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேங்க. எனக்கு என்ன பேசவா சொல்லி தரணும்? என் வேலையா தானே. அவங்க மட்டும் என் கையில மாட்டினாங்க அவ்வளவுதான், உண்டு இல்லைன்னு பண்ணிருவேன். சம்டைம்ஸ் உங்களை திட்டும் போதே எனக்கு தோணும், என்ன மீனா இவ்ளோ சைலண்டா இருக்காங்களேன்னு. என்னாலெல்லாம் உங்களை மாதிரி இருக்கவே முடியாதுப்பா. நான்லாம் பயங்கரமா கலாச்சு விட்டுருவேன். இந்த கார்ட்டூன்ல ரெண்டு காதுல இருந்து ஸ்மோக் வரும் பாருங்க, அந்த மாதிரி ஆண்டி காதுல ஸ்மோக் வர அளவுக்கு கலாச்சு விட்டுருவேன். அப்படி பேசியும் ஆகலன்னு வைங்க, ஆண்டிக்கு பெருசா போட்டு விட்டுருவேன்.
என்னது?
தோ இந்த கரண்டி இருக்குல்ல, அத அப்படியே நல்லா ஃபயர்ல காட்டி அப்படியே பெருசா சூடு போட்டுருவேன், எக்ஸ் மாதிரி.
ஐயோ ஸ்ருதி.
ஸ்ருதிமா, இங்க என்னம்மா பண்ற?
வாங்க ஆண்டி, உங்களை பத்தி தான் இப்ப பேசிட்டு இருந்தோம்.
அப்படியா, என்ன பேசுனீங்க?
ஒன்னும் இல்ல ஆண்டி, சும்மா ஃபன்னா பேசிட்டு இருந்தோம். ஐயோ எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன் ஆண்டி, பாய்.
சரி.
ஆ சரிம்மா. என்னடி உன் கைங்கரித்த காட்டுறியா?
ஆமா அத்தை, இன்னைக்கு புளிக்குழம்பு.
திமிரோ, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டேன். அவளை எனக்கு எதிராக தூண்டி விடுறியா?
அப்ப நீங்க எதுவும் தெரியாத மாதிரி வந்து கேட்டீங்களே அத்தை.
உனக்கு ஆள் சேர்க்கிறியா? எனக்கு எதிராக அவளை மாத்தி விட்டு எங்களுக்குள்ள சண்டையை தூண்டி விட பாக்குற. அதுக்கு தானே என் பேரை அவகிட்ட சொன்னேன். அவளும் சூடு வைப்பேன்னு சொல்லிட்டு போறா.
அத்தை, அவங்க ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க அத்தை.
ஏண்டி, மாமியாருக்கு சூடு வைக்கிறது உங்களுக்கு விளையாட்டா? அவ கூட எதுவும் சொல்லாம தான் இருந்தா. வேணும்னே என்னை பத்தி அவகிட்ட கேட்டல்ல.
ஆஹா,
எங்களை பிரிச்சு அவளை உன் கைக்குள்ள போட்டுக்கணும்னு பாக்குறியா?
நாங்க சாதாரணமா தான் அத்தை பேசிட்டு இருந்தோம். நீங்க சொல்ற மாதிரிலாம் எனக்கு எதுவும் செய்ய தெரியாது.
உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டி.
சரிங்க அத்தை, மோர் குடிக்கிறீங்களா? உடம்பு சூடு குறையும்.
நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கியா? எனக்கு ஒண்ணு வேண்டாம். உன்னை கவனிக்க வேண்டிய நேரத்துல கவனிச்சுக்கிறேன்.